Ambal dealer Madurai Sri Bala agency. வணக்கம் நேயர் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஷோரூம் வந்து பார்த்திங்கன்னா ஆம்பல் டீலர் ஷோரூம் வந்து பார்த்திங்கன்னா பாண்டிகல் ரிங் ரோட்டில் இருக்குது. மதுரை பாண்டிகல் ரிங் ரோடு ரவுண்டானத்து பக்கத்தில் இருக்குது. குபோட்டா tractor ஷோரூமில் நம்ம இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஆம்பல் பேலர் நம்ம பண்ணுறது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஹெவி டியூட்டி பேலர். மார்க்கெட்டில் இருக்கிற எல்லா பேலரோட இது heavy duty, low maintenance baler. So கஸ்டமருக்கு, விவசாய பெருமக்கள், வண்டி ஓட்டுறவங்களுக்கு வக்கி கட்டும்போது மினிமம் மெயின்டெனன்ஸில் உங்களுக்கு ஒரு பேலர் வந்து அவங்களுக்கு ரொம்ப லாபகரமான இதை வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கு. எந்த வண்டிக்கும் போட்டுக்கலாம். டூவல் கிளச்சு வண்டி 40 HP minimum வேணும். டூவல் கிளச்சு வண்டி எல்லா வண்டியிலையும் எல்லா டிராக்டர்லையும் நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ இந்த ஆம்பல் பேலர் அதை பற்றி உள்ள சிறப்பு அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த வண்டியோட இந்த பேலரோட பேஸ் வந்து இப்போ வந்து நல்லா ஹைட்டு கூட்டியிருக்காங்க. ஸோ இதோட கனம் வந்து இன்னும் கூட்டியிருக்காங்க. அவ்வளோ சீக்கிரம் இத்து போகாது. ரொம்ப நாள் அப்படியே போட்டு வச்சா கூட இத்து போகாது. அதே மாதிரி உங்களுக்கு ரோலர் எல்லாமே நல்லா கனமாக கொடுத்துருக்காங்க. இப்போ மொத்தம் 12 ரோலர் வருது, அது எல்லாமே கனமாக கொடுத்துருக்காங்க. பார்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அதோட தரம் நல்லாயிருக்கும். இன்னொன்று உங்களுக்கு மொத்த பேனரில் வந்து அரிகம்பி வந்து உங்களுக்கு நான் 32 கம்பி தான் வரும், இதில் 40 கம்பி வந்துடும். இன்னொன்று இதில் வர ரீல் பைப் வந்து 5 ரீல் பைப் வந்துடும். அதனால் ஈஸியாக வந்து நல்லா சணலை சீக்கிரம் எடுத்து, அதாவது வைக்கல இன்னும் சீக்கிரம் எடுத்து சீக்கிரம் கட்டி கொடுத்துரும். ஒரு 40லேருந்து 40 செகண்டில் உங்களுக்கு வந்து கட்டு வெளியேற்றிக்கிட்டே இருக்கும். ஒரு நாளைக்கு சராசரியாக உங்களுக்கு 350லேருந்து 350 கட்டுக்கு மேலே தாராளமாக இல்லை கட்டலாம். ஒரு நாளைக்கு இதில் கட்டும்போது ஒரு சம்சாரிக்கு கண்டிப்பாக 8500 ரூபாலேருந்து 9000 ரூபாய்க்கு மேலேயே நிற்கிது. எல்லா செலவு போக டெய்லி ஓட்டிங்கன்னா, நல்லா ஓட்டிங்கன்னா. இன்னொன்று இந்த பேலரில் வந்து point locking system TLS technology கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால் என்ன உங்களுக்கு பெனிஃபிட்னா, சணலை வந்து அதாவது உங்களுக்கு வந்து இது நம்மளோட ஸ்கேல் வந்து தூக்கும் போது உங்களுக்கு சணல் வந்து காற்றடிக்கும் போது அந்து போகாது. சணலோ நூலோ எதுவுமே அந்து போகாது. அது வந்து உங்களுக்கு வந்து இந்த இடத்துல லாக் பண்ணிடுவோம் உங்களுக்கு. ஸோ இந்த சிஸ்டம் கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி பட்டு லோட் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து இந்த இடத்துல வந்து பசர் சவுண்ட் வந்துடும். ஸோ அதுக்கப்புறமேட்டு நீங்கள் கட்டணம் தேவையில்லை. ஸோ எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. இந்த பேனரில் வந்து உங்களுக்கு வந்து ரெண்டு பக்கமும் பேரிங் நிறையா கொடுத்துருக்காங்க. அதனால புஷ்ஷு குறைச்சி பேரிங் நிறையா கொடுத்தனால ஓரளவு ஈர வைக்கல இருந்தாலும் இழுத்து நல்லா கட்டிடுது. உங்களுக்கு வந்து மெயின்டெனன்ஸு கம்மியாக இருக்குது. ஓயாமல் இந்த ஐடில் ரோலர்லாம் மற்ற பேர் மாதிரி இந்த உங்களுக்கு ஐடில் ரோலரு, இந்த செயின் போடுறது இந்த மாதிரிலாம் அதிகமாக போகாது. நல்லா ஓடி ஒரு 2-3 சீசன் ஓடி தான் உங்களுக்கு எல்லாமே தேய்மானம் ஆகும். எல்லாம் அந்தளவு ஹெவியாக கொடுத்துருக்காங்க எல்லாமே. இன்னொன்று இதோட சிறப்பு அம்சம் பார்த்தீங்கன்னா, இதுலேயே 18,000 ரூபா மதிப்புள்ள ஸ்பேர்ஸு, டூல்ஸு எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு 2-3 சீசனுக்கு இதுலேயே ஸ்பேர்ஸ் இருக்கும். இந்த ஸ்பேர்ஸ், இதில் உள்ள ஸ்பேர்ஸே நீங்கள் ரெகுலராக வாங்கி மெயின்டைன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஓட்டம் நிற்காது. நீங்களும் ரொம்ப லாபகரமாக வண்டிக்காரங்க நல்லா ஓட்டி சம்பாதிச்சுட்டு இருக்கலாம். இன்னொன்று உங்களுக்கு வந்து வாங்க, இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மெக்கானிக்கல் பம்பு தான். உங்களுக்கு மெயின்டெனன்ஸும் கம்மி, நல்லா இருக்கும் உங்களுக்கு. இன்னொன்று, இந்த பேலரை வந்து நம்பி வாங்குங்க. சர்வீஸ் சப்போர்ட்டும் நல்லாயிருக்கும். சேல்ஸ் சப்போர்ட்டு உங்களுக்கு எப்பயுமே நாங்கள் இருக்கோம் கூட. சர்வீஸ் சப்போர்ட்டு பக்காவாக இருக்கும். நீங்கள் இந்த நம்பரை எப்போ கூப்பிட்டாலும் பின்னாடி டோர்லேயே நம்பர் இருக்குது. எப்போ கூப்பிட்டாலும் வாரண்டி இஷ்யூஸ் எதுனாலும் கம்பெனிக்காரங்களே ஸ்பாட்டில் வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ வந்து அந்தளவு நல்லா சப்போர்ட் இருக்கனால ஆம்பளை நீங்கள் நம்பி எடுக்கலாம். நன்றி, வணக்கம்.